அதாவது கடன் நம்ம அளவுக்கு மீறி நம்ம வந்து கடன் வாங்கிட்டோம் அப்படின்னாக்கா, நம்மளால வந்து அந்த கடனை வந்து அடைக்கவே முடியாது. அளவுக்கு மீறி அப்படின்னாக்கா, நம்மளுடைய வருமானத்தையும் தாண்டி அப்படின்னு தான் அர்த்தம். நமக்கு எவ்வளோ வருமானம் இருக்கோ, அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கடன் முதல்ல வாங்கவே கூடாது. தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளால் பிள்ளைகளோட படிப்புக்கோ, இல்லை மேரேஜ் அந்த மாதிரி விஷயங்களுக்கோ நம்ம வந்து கடன் வாங்கும்போது, நம்மளுடைய அதாவது விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளால் எவ்வளோ நமக்கு வருமானம் வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான் கடன் வாங்கணும். இல்லை அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாங்கலை, அதையும் தாண்டி நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த கடனை வந்து அடைக்க முடியாது. வருமானம் இருந்தால் தானே அடைக்க முடியும். வருமானம் இல்லாமல் எப்படி அடைக்க முடியாது? ஒரு ஒரு 4 கடன் வாங்குற இடத்துல 10 கடன் நீங்கள் வாங்குனீங்கன்னா எப்படி அடைக்க முடியும்? அதனால் முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்குறத வந்து தவிர்த்துக்கிறது நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படியும் முடியல அப்படின்னா உங்களால் எவ்வளோ அடைக்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க.